எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெருங்காப்பியத்தில் கடைசி பாடலான வளையாபதி குண்டலகேசி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள் அதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் என்னென்னா, அது மிகப்பெரிய நூல்கள், இது சிறிய நூல்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா காப்பியங்கள் அப்படின்னா மொத்தம் 10 தான். அந்த 10ல் 5 காப்பியங்கள் பெரிய காப்பியங்களாக இருக்குது, 5 காப்பியங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய காப்பியங்களாக இருக்குது. அந்த பெரிய காப்பியங்கள்லாம் ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு வச்சிட்டாங்க. சிறிய காப்பியத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஐஞ்சிருங்காப்பியம்னு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே நமக்கு சமண காப்பியங்கள் தான். ஓகே, ஸோ ஐஞ்சிருங்காப்பியம் அப்படின்றது 5 ப்ளஸ் சிறிய சிறுமை ப்ளஸ் காப்பியம். ஓகேங்களா? 5 சிறிய காப்பியங்களால் ஆனது. ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். இதில் ஒரே ஒரு நூல் மட்டும் பெருங்காப்பியத்திற்கு உண்டான இலக்கணம் இருக்குது. ஸோ அந்த நூல் வந்துட்டு உள்ளே பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐஞ்சிருங்காப்பியத்துக்கு ஒரு நூல், இலக்கண நூல் வந்துட்டு இலக்கணம் வகுத்திருக்கு. அது என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். ஓகேங்களா? அப்படி என்ன இது இலக்கணம் வகுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த 4ல் ஏதாவது ஒன்றோ இல்லை பலவோ குறைஞ்சி வந்ததுன்னா அது ஐஞ்சிருங்காப்பியம். இதே அறம், பொருள், இன்பம், வீடு இது நாலுமே ஃபுல்ஃபில் ஆகி ஃபுல்லாகவே வந்ததுன்னா அது ஐம்பெருங்காப்பியம். இதை சொன்ன நூல் பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம் அப்படின்ற ஒரு இலக்கண நூல். இந்த இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா அணி இலக்கணத்துக்காக ஃபேமஸான ஒரு இலக்கண நூல். இந்த தண்டி அலங்காரம் இலக்கண நூல் தான் நமக்கு ஐம்பெருங்காப்பியத்துக்கும் ஐஞ்சிருங்காப்பியத்திற்கும் நமக்கு இலக்கணம் வகுத்துள்ளது. ஓகேங்களா? இந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே நமக்கு சமண காப்பியத்தை சேர்ந்தது. ஓகே, ஸோ காப்பியங்கள் மொத்தம் 10. அதில் 8 காப்பியங்கள் நமக்கு சமண காப்பியம், 2 காப்பியம் மட்டும் பௌத்த காப்பியம். அது என்னென்னா மணிமேகலை, குண்டலகேசி. ஓகேங்களா? அது ரெண்டுமே ஐம்பெருங்காப்பியத்தில் வரதால் ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே நமக்கு சமண காப்பியம். இதை தாண்டி ஒரு 3 சமண காப்பியம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி. ஓகேங்களா? சரி, ஓகே. ஐஞ்சிருங்காப்பியங்கள் எதெல்லாம் சேர்ந்தது ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாககுமார காவியம், உதயண குமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி. இதுதான் இந்த ஆர்டர். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரை, இந்த வழக்கை ஏற்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீவை தாமோதரம் பிள்ளை அப்படின்ற ஒரு பதிப்பாசிரியர் தான் இந்த வழக்கை ஏற்படுத்தினார். ஓகேங்களா? ஸோ இதை கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஐஞ்சிருங்காப்பியம் அப்படின்ற வழக்கை ஏற்படுத்தியவர் யாருன்னா சீவை தாமோதரம் பிள்ளை. ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னென்னது? நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி. ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சுத்தில் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யசோதர காவியமும் நீலகேசியும் மட்டும்தான் இருக்குது. மற்ற 3 வந்துட்டு ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருந்து தான் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு கொஷின் வரும். அவுட் ஆஃப் ஸ்கூல் புக்கில் இல்லாதது கொஷின் வரது கம்மி. ஓகேங்களா? இருந்தாலும் நமக்கு சிலபஸில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு கொடுத்ததால் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். மற்ற 3த்துக்கும் உங்களுக்கு பேசிக் அதை மட்டும் சொல்லியிருந்தால் போதும். இந்த 2 நூல்களுக்கு மட்டும்தான் டெப்த்தாக நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நாககுமார காவியம். ஓகேங்களா? ஸோ பேரில் இருக்குது நாககுமார காவியம் ஃபஸ்ட்டு நூல். ஸோ இது ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்று. இது சமண காப்பியத்தை சேர்ந்தது. இது எல்லாமே நம்ம முன்னாடி சொல்லியாச்சு. ஸோ இந்த நாககுமார காவியம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி நோன்பை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதில் பாடலுடைய அமைப்பு முறை பார்த்தீங்கன்னா காண்ட பிரிவு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு காண்டங்கள் கிடையாது. நம்ம வந்துட்டு ஐம்பெருங்காப்பியத்தில் பார்த்துருப்போம் காண்டம், காதை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளம்பகங்கள் அந்த மாதிரி பார்த்துருப்போம். இதில் வந்து காண்டங்கள் கிடையாது. சருக்கம் பார்த்தீங்கன்னா 5 சருக்கங்களை உடையது. பாடல் 170 பாடலை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதனுடைய உட்பிரிவு பார்த்தீங்கன்னா சருக்கம், சருக்கம் ப்ளஸ் பாடல் வந்துட்டு 170 பாடல், 5 சருக்கம் 170 பாடல். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கேட்பாங்க. நம்ம உட்பிரிவெல்லாம் நிறையா பார்த்துருக்கோம். படலம், காதை, இளம்பகம். இப்போ சருக்கம் அப்படின்ற ஒரு உட்பிரிவை பார்க்குறோம். இந்த நாககுமார காவியத்தை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் என்று தெரியவில்லை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு உதயன குமார காவியம். ஓகேங்களா? ஸோ உதயன குமார காவியத்தோடைய மூல நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கதை. ஸோ பெருங்கதை அப்படின்ற ஒரு நூல் வந்து தமிழில் இருக்குது. அந்த நூலை முதன்மையாக கொண்டு எழுதப்பட்டது தான் உதயனகுமார காவியம். ஓகேங்களா? ஸோ இந்த உதயனகுமார காவியத்தோடைய ஆசிரியரும் நமக்கு தெரியலை. ஸோ உதயணன் அப்படின்ற ஒரு மன்னர், அவரை பற்றி தான் சொல்லுது. ஸோ உதயணன் அவனுக்கான வேறு பெயர் பார்த்தீங்கன்னா விச்சை வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விச்சை வீரன் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பல கலைகளை அறிந்தவன் அப்படின்றது இதனுடைய பொருள். ஓகேங்களா? ஸோ இவன் பார்த்தீங்கன்னா வீணை கலையில் சிறந்து விளங்கியிருக்கான். இவன் வாசித்த வீணை பார்த்தீங்கன்னா கோடாபதி வீணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டேட்டா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காண்ட பிரிவு இருக்குது. ஓகே, காண்டங்கள் மொத்தம் 6, விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். ஓகேங்களா? ஐஞ்சிருங்காப்பியத்தில் விருத்தப்பாக்களால் ஆன ஒரே காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உதயனகுமார காவியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ மொத்தம் எத்தனை விருத்தப்பா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 369 விருத்தப்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது யசோதர காவியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து தான் கொஷின் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு யசோதர காவியமும் நீலகேசியும் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ யசோதர காவியம் முதல்ல ஃபஸ்ட்டு. யசோதர காவியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு தழுவல் நூல். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ யசோதர காவியத்தோடைய மூல நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமொழியில் உத்தர புராணம் அப்படின்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்டது தான் யசோதர காவியம். யசோதர காவியத்தோடைய ஆசிரியர் இது வரைக்கும் நம்ம பார்த்த 2 காவியத்திலையும் ஆசிரியர் நமக்கு தெரியாது.
இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நமக்கு தெரியும், வெண்ணாவலூர் உடையார் வேல். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ஒரு ஆசிரியர் வராரு. யசோதர காவியத்தோட ஆசிரியர் வெண்ணாவலூர் உடையார் வேல். ஸோ இவர் வந்துட்டு ஒரு சமண முனிவராக இருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. ஓகேங்களா? ஸோ சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் தான் நாலடியார். அந்த மாதிரி இவரும் ஒரு சமண முனிவராக இருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியமும் ஒரு சமண காப்பியம், அதனால் சமண முனிவராக இருக்கலாம் என கருதப்படுகிறது. ஸோ யசோதர காவியத்தோடைய நூல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இதுலேயும் சருக்கங்கள் இருக்குது. எத்தனை சருக்கங்கள் பார்த்தீங்கன்னா 5 சருக்கங்கள். பாடல்கள் பார்த்தீங்கன்னா 320 அல்லது 330. ஸ்கூல் புக்கில் இப்படியே தான் மென்ஷன் ஆயிருக்கும். 320 அல்லது 330 பாடலை கொண்டுள்ளது யசோதர காவியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ யசோதர காவியத்தை யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா யசோதரன் அப்படின்ற ஒரு மன்னனை பற்றி. அந்த மன்னன் ஆண்ட நிலப்பகுதி அவந்தி நாடு. யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வாழ்க்கை வரலாறை குறிப்பிடும் நூல் யசோதர காவியம். ஓகேங்களா? யசோதர காவியம் என்ன சொல்லுதுன்னா உயிர் கொலை தீது அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? சமண சமயத்திற்கே உண்டான ஒரு பண்பு. ஸோ கொல்லாமைனா உயிர் கொலையை பண்ணக்கூடாது அப்படின்ற கருத்தை மெயினாக வலியுறுத்துகிற நூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யசோதர காவியம். ஓகேங்களா? ஸோ யசோதர காவியத்தில் அவ்வளோதான். ஸ்கூல் புக்கில் இதை தாண்டி எதுவுமே கிடையாது. இதுதான் உங்களுக்கு அடிக்கடி கொஷினாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு ஐஞ்சிருங்காப்பியம் நீலகேசி. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு கேசி அப்படின்னு முடியக்கூடிய ஒரு நூல் பார்த்துருப்பீங்க, அது குண்டலகேசி. நான் கேசின்னா என்ன சொல்லியிருந்தேன்னா கேசம், தலைமுடி அப்படின்ற அர்த்தம். அப்போ நீலகேசி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீல அப்படின்னா கருப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ கருப்பு அப்படின்ற கலரை குடிக்கிறது தான் நமக்கு நீலகேசி. நீலாம்பிகை அப்படின்னா கருப்பாயி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சொன்னது பார்த்தீங்கன்னா பாவனா, தேவநேய பாவாணர் வந்துட்டு ஒரு பெண்ணை வந்து அழைச்சிருக்காரு. ஸோ அந்த நீல அப்படின்னா, இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீல அப்படின்றது பார்த்தீங்கன்னா கருப்பு அப்படின்ற அர்த்தம். ஸோ அப்போ நீலகேசினா கருத்த கூந்தல். ஸோ அப்போ கருத்த கூந்தலை உடையவள் தான் இந்த பாட்டுடைய தலைவி, இந்த காப்பியத்தோடைய தலைவி. ஓகேங்களா? ஸோ இந்த நீலகேசி குண்டலகேசி பார்க்கவே ஒன்றா இருக்குதுல்ல. ஸோ இது எதுக்காகன்னா குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் தான் நீலகேசி. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசி என்ன காப்பியம்? பௌத்த காப்பியம். நீலகேசி ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்தும் சமண காப்பியம்ன்றதால நீலகேசியும் சமண காப்பியம். ஸோ இதுவும் கேசி இதுவும் கேசி இது பண்ணுறதால இது ரெண்டுமே மறுப்பாக எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ நீலகேசி பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்று. நீலகேசி ஒரு சமண காப்பியம். நீலகேசி பார்த்தீங்கன்னா சமண சமய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்குது. ஓகேங்களா? ஸோ சமண சமயத்துக்கு நிறையா கருத்துக்கள் இருக்குது. ஸோ கொல்லாமை இந்த மாதிரி நிறையா கருத்துக்கள் இருக்குது. இந்த கருத்துக்களை நீலகேசி நூல் எப்படி வந்துட்டு ப்ரூஃப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வாதங்கள், டிபேட் வச்சு தான் ஒருத்தவங்களுக்கு கூட இன்னொருத்தவங்களுக்கு வாதம், தர்க்கம் இந்த மாதிரி பண்ணி தான் தன்னுடைய சமண சமயத்தை நிலைநாட்டுகிறது நீலகேசி அப்படின்ற ஒரு நூல். ஓகேங்களா? நீலகேசி நூலின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி தெருட்டு அப்படின்னு ஒரு வேறு பெயர். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேயே நிறைய டைம் கேட்ட கொஷின் நீலகேசி தெருட்டு. ஓகேங்களா?
ஸோ நீலகேசி அப்படின்னா என்ன? நான் ஏற்கனவே சொன்னதுதான், கருத்த கூந்தலை உடையவள் அப்படின்ற பொருள்படும். ஓகேங்களா? நீலகேசி அப்படின்றது எதற்கு மறுப்பாக எழுதப்பட்டது? அடிக்கடி கேட்ட கொஸ்டின். குண்டலகேசி அப்படின்ற ஐம்பெருங்காப்பியத்திற்கு மறுப்பாக எழுதப்பட்ட ஒரு நூல் நீலகேசி. இது ஐஞ்சிருங்காப்பியத்தில் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி பௌத்த சமய சார்புடையது, நீலகேசி நமக்கு சமண சமய சார்புடையது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மறுப்பாக எழுதப்பட்டது. இதில் நீலகேசி தான் அதிகமாக டிபேட் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நீலகேசியோட நூல் அமைப்பு இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி சருக்கங்கள், கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டுள்ளது. நல்லா கவனிங்க, கடவுள் வாழ்த்து நீங்களாக நீலகேசி எத்தனை சருக்கங்களை உடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10 சருக்கங்கள். ஸோ நீலகேசியோடைய மொத்த சருக்கங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடவுள் வாழ்த்தோட சேர்த்தீங்கன்னா 11. கடவுள் வாழ்த்து இல்லாமல் நீலகேசி எத்தனை சருக்கங்களை உடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 சருக்கங்கள். ஸோ மொத்த பாடலின் எண்ணிக்கை 894, 894. ஸோ இந்த நீலகேசியோடைய ஆசிரியர் நமக்கு யார் என்று தெரியவில்லை. ஓகேங்களா? ஸோ நீலகேசி அப்படின்ற சமய பெண், சமண சமய பெண் தனது சமய தலைவர் பல பேர்த்துக்கிட்ட போயிட்டு வாதம் செஞ்சு தன்னுடைய சமண நெறியை நிலைநாட்டுவதாக அமைந்த நூல் தான் நீலகேசி. ஓகேங்களா? தமிழில் வந்த முதல் தருக்க நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நீலகேசி. ஓகேங்களா? ஸோ சமய தத்துவத்தை தருக்க அடிப்படையில் கூறும் நூல் அப்படின்னாலும் நீலகேசி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் கேட்டது என்னென்னா தமிழில் வெளிவந்த முதல் தருக்க நூல் அப்படின்னா நீலகேசி தான். ஸோ இந்த நீலகேசி பார்த்தீங்கன்னா சமய தத்துவத்தை தருக்க அடிப்படையில் கூறுது. அவங்களுடைய சமய தத்துவங்கள் அனைத்துமே வாதம் பண்ணி தருக்கம் பண்ணி அப்படி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீலகேசியோடைய உரையாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமய திவாகர வாமன முனிவர். ஓகேங்களா? நீலகேசியோட உரையாசிரியர் அடிக்கடி கேட்டிருக்காங்க. சமய திவாகர வாமன முனிவர், திவாகர வாமன முனிவர் அப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படிதான், அதனால் சமயம் அப்படின்றது வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நீலகேசின்றது அவ்வளோதான். ஓகே, இந்த நீலகேசியில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா. ஓகேங்களா? ஸோ நீலகேசி வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா நோய்கள் வந்துட்டு 3 வகைப்படும் அப்படின்னு சொல்லி நீலகேசி சொல்லியிருக்காங்க. இதுவும் கேட்டிருக்காங்க. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருந்தால் நீங்கக்கூடியது, மருந்து கொடுத்துனா உடனே அந்த நோய் போயிடும். ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதாலும் நீங்காதது, எவ்வளோ நீங்கள் மருந்து கொடுத்தாலும் அந்த நோய் போகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடங்கி இருப்பது போல தோன்றும், ஆனால் வந்துட்டு உள்ளுக்குள்ளாரே ஒளிஞ்சிருக்கும், எப்போ வேணாலும் அது வெளியே வரலாம் அப்படின்ற 3 விதமான நோய்களை பற்றி சொல்லக்கூடியது நீலகேசி. ஓகேங்களா? இதை கேட்டிருக்காங்க. மருந்தால் நீங்குவது, எதாலும் நீங்க முடியாதது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடங்கி இருப்பது போல தோன்றும், ஆனால் உள்ளுக்குள்ளாரியே அந்த நோய் இருந்துட்டு இருக்கும். இதுதான் நீலகேசி கூறும் நோயின் வகைகள். இந்த நோய்களுக்கு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நீலகேசியே சொல்லியிருக்காங்க. மருந்து பார்த்தீங்கன்னா நல்ல அறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். ஸோ நமக்கான நல்ல அறிவு ப்ளஸ் பார்க்குற விஷன் வந்துட்டு நற்காட்சியாக இருக்கணும், ப்ளஸ் ஒழுக்கமாக இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த நோய்க்கான மருந்தாக இது செயல்படும். ஸோ இந்த நோயே நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீலகேசி சொல்லியிருக்கு. இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. குரூப் 2, TNPSC group 4 இது எல்லாத்துலையும் கேட்ட கொஸ்டின். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ நீலகேசி அவ்வளோதான். நீலகேசி இம்பார்ட்டன்றதால ஒரே ஒரு டைம் பார்த்துடலாம். நீலகேசின்றது பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்று. இது ஒரு சமண காப்பியம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீலகேசி சமண சமய கருத்துக்களை தன்னுடைய வாதங்கள் அடிப்படையில் அந்த கருத்துக்கள் எல்லாமே விளக்குது. நீலகேசியோட வேறு பெயர் பார்த்தீங்கன்னா நீலகேசி தெருட்டு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீலகேசி அப்படின்னா கருத்த கூந்தலை உடையவள், ஓகே, அப்படின்ற பொருள். ஸோ இந்த கருத்த கூந்தலை உடைய பெண் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய சமண சமயத்தை நிலைநிறுத்துவதற்காக சமய தலைவர்கள் பல பேர்கிட்ட போயிட்டு வாதம் செஞ்சு வாதங்கள் அடிப்படையில் தன்னுடைய சமண சமயத்தை நிறுவியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசி அப்படின்ற நூலுக்கு மாற்றாக மறுப்பாக எழுதப்பட்ட நூல் தான் நமக்கு நீலகேசி. ஸோ குண்டலகேசி அப்படின்ற ஐம்பெருங்காப்பியம் பௌத்த சமயம், நீலகேசி அப்படின்ற ஐஞ்சிருங்காப்பியம் சமண சமயம். இது குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல். ஸோ இதனுடைய நூல் அமைப்பு, அதில் நமக்கு ஒரு ட்ரிக்கியான கொஷின் இருக்குது. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை உடையது. கடவுள் வாழ்த்து சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 சருக்கங்கள். மொத்த பாடலின் எண்ணிக்கை 894. நீலகேசி அந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியலை. ஓகேங்களா? ஸோ நீலகேசி அப்படின்றது தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல். தருக்கம் அப்படின்னா வாதங்கள் பண்ணுவாங்க. எதனால் இது வந்ததுன்னா தன்னுடைய சமய தத்துவத்தை தருக்கத்தின் அடிப்படையில் கூறுறதால இது தருக்க நூல்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தருக்க நூல் இதுதான். ஓகேங்களா? நீலகேசியோடைய உரை ஆசிரியர் கேட்க வாய்ப்பு இருக்குது, திவாகர வாமன முனிவர். ஸோ நீலகேசி வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான நோய் சொல்லுது. அந்த 3 வகையான நோய்க்கு 3 வகையான மருந்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்தால் நீங்குவது அப்படின்ற ஒரு நோயும், எதாலும் தீராதது அப்படின்ற ஒரு நோய் இருக்குது, அடங்கி இருப்பது போல தோன்றும் ஆனால் உள்ளுக்குள்ளாரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 வகையான நோயை பற்றி நீலகேசி சொல்லுது. நீலகேசி கூறும் மருந்தோடைய வகைகள் அது பார்த்தீங்கன்னா நோயோடைய வகைகள் 3, அதுக்கு ஈக்குவலாக மருந்தோட வகைகளும் 3. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல அறிவு, நல்ல காட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லொழுக்கம். இதுதான் அந்த நோய் வராமல் தடுக்கக்கூடிய மருந்தாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கடைசியான நூல் சூளாமணி. ஸோ சூளாமணி பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்று, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூளாமணின்றது ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்று. ஸோ இதனுடைய ஆசிரியர் தோலாமொழி தேவர், இது நமக்கு தெரியும். ஸோ ஆசிரியர் உள்ள நூலில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வெண்ணாவலூர் உடையார்வேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர். ஸோ இந்த மாதிரி ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஆசிரியர் உள்ள ஒரு நூல் பார்த்தீங்கன்னா சூளாமணி, தோலாமொழி தேவர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வர்த்தமான முனிவர், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய இயற்பெயர் வர்த்தமான முனிவர். தோலாமொழி தேவர் அப்படின்றது இவருடைய சிறப்பு பெயர். பட் எல்லா இடத்துலையும் கேட்குறது உங்களுக்கு என்னென்னா சூளாமணியோடைய ஆசிரியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோலாமொழி தேவர் தான் கேட்பாங்க. அவருடைய இயற்பெயர் அதிகமாக ரேராக கேட்கறதில்ல, பட் தெரிஞ்சுக்கோங்க, வர்த்தமான முனிவர். ஓகேங்களா? ஸோ இந்த சூளாமணியை பதிப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சி.வை. தாமோதரம் பிள்ளை. ஓகேங்களா? ஸோ சூளாமணியோட நூல் அமைப்பு பார்த்தீங்கன்னா 12 சருக்கங்கள். பாடல் பார்த்தீங்கன்னா 2330 பாடல்கள், 2330, 2330 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ஐஞ்சிருங்காப்பியத்திலேயே மிக அதிகமான பாடலை கொண்ட நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சூளாமணி. அதனால் சூளாமணி என்ன சொல்லுவாங்கன்னா பெருங்காப்பியத்திற்கு உண்டான பாங்கினை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பெருங்காப்பியத்திற்கு உண்டான பாங்கை கொண்ட சிறுங்காப்பியம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சூளாமணி. ஓகேங்களா? ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் அவ்வளோதான். ஸோ இதை தாண்டி நமக்கு அதிகமாக கொஷின் வராது. ஐஞ்சிருங்காப்பியத்திலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா யசோதர காவியமும் நீலகேசியும். ஸோ இதை ரெண்டு மட்டும் ஸ்கூல் புக்கில் இருக்குது, ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்தது நமக்கு சிற்றிலக்கியங்கள். ஓகேங்களா? ஸோ சிற்றிலக்கியங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நமக்கு சிலபஸில் இருக்கிறது சிற்றிலக்கியங்கள். ஓகேங்களா? ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் அந்த ரெண்டு நூல் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். அதுக்காக மற்ற எல்லாமே சிலபஸில் இருக்கிறதா ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். ஸோ சிற்றிலக்கியங்கள் பேர்லேயே நமக்கு இருக்குது சிற்றிலக்கியம், சிறுமை கூட்டல் இலக்கியம். ஓகேங்களா? இலக்கியங்கள் ஃபுல்லாகவே சின்னதாக இருக்கும். இதுதான் சிற்றிலக்கியத்துக்கான ஒரு பாங்கு. ஓகேங்களா? நமக்கான ஒரு இது தெரியும், தமிழில் வந்து 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். இதை தாண்டி 149லேருந்து 400க்கு மேற்பட்ட சிற்றிலக்கியங்கள் இப்போ வளர்ந்துக்கிட்டே வருது. ஓகேங்களா? ஸோ சிற்றிலக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஈஸியாக படைக்கக்கூடிய ஒரு நூல், சின்னதாக இருக்கும், பாடல்லேருந்து எல்லாமே சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி இதில் இம்பார்ட்டண்டான சிற்றிலக்கியங்கள் ஒரு 7 சிற்றிலக்கியம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சிற்றிலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு டெஃபினேஷன் தெரிஞ்சுட்டு போயிடலாம். சிறுமை கூட்டல் இலக்கியம். ஓகேங்களா? எதனால் இதை சிறுமைன்னு சொல்கிறாங்கன்னா பாடலோட எண்ணிக்கையிலையோ அல்லது அடிகளோட எண்ணிக்கையிலையோ குறைவாக காணப்படக்கூடிய நூல் தான் நமக்கு சிற்றிலக்கியம். ஓகேங்களா? ஸோ பாடல் எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம், இல்லை லைன் அடிகள் வந்துட்டு கம்மியாக இருக்கலாம். அப்படி கம்மியாக இருந்தால் அதை தான் நம்ம சிற்றிலக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த சிற்றிலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த பாடல் இருக்கலாம், இல்லது புறம் சார்ந்த பாடல் இருக்கலாம். ஏதாவது ஒரு பாடுபொருளை கொண்டு பாடப்பட்டிருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அகம்னா என்ன புறம்னா என்னன்ட்டு. அகம் என்பது தலைவன் தலைவி கூற்று, தலைவன் தலைவியோடைய காதலை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா புறம், புறப்பாடல். ஸோ புறம் என்பது பார்த்தீங்கன்னா மன்னர், புலவர், ஸோ இவங்களுடைய வீரம், ஒழுக்கம், கல்வி, கொடைத்திறன், நட்பு, ஸோ போர்த்திறம், இது எல்லாத்த பற்றியும் சொல்லக்கூடியது புறம் சார்ந்தது. ஸோ நம்ம சிற்றிலக்கியம் பார்த்தீங்கன்னா அகமாகவும் இருக்கலாம், புறமாகவும் இருக்கலாம். எதையாவது ஒன்றை வச்சு பாடு பொருளாக கொண்டு பாடப்படக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஞ்சிருங்காப்பியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம், வீடு, இது நாளத்தில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இல்லை பலவோ குறைஞ்சி வந்ததுன்னா அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஞ்சிருங்காப்பியங்கள். இது நாலுமே ஃபுல்லாக வந்ததுன்னா அது ஐம்பெருங்காப்பியங்கள். சிற்றிலக்கியம் அப்படின்னா சேம் அறம், பொருள், இன்பம், வீடு, இது நாலு இருக்குது. இந்த நாலுத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றை பாடு பொருளாக கொண்டு, ஸோ இதில் ஒன்று குறைஞ்சோ கம்மியோ அப்படி கிடையாது, இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பாடுபொருளாக கொண்டு பாடப்படுவது தான் நமக்கு சிற்றிலக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் சிற்றிலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மன்னரை பற்றி பாடுவாங்க, தெய்வத்தை பற்றி பாடுவாங்க, அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலை பற்றி பாடுவாங்க. இந்த மாதிரி நிறையா பர்சன் பாடுவாங்க. ஸோ பாடப்படக்கூடிய கடவுளோ அல்லது மன்னனோ அல்லது வள்ளலோ அவங்களுடைய வாழ்வோடைய ஒரு சிறு பகுதி, சின்ன பகுதியை மட்டும் எடுத்து பாடப்படக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உலா அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த உலா பார்த்தீங்கன்னா உலா வரக்கூடிய அந்த மன்னனோ இல்லை தெய்வமோ அந்த கடவுளை பற்றி அந்த உலாவில் வரக்கூடியது மட்டும்தான் பாடுவாங்க. அந்த கடவுள், அந்த மன்னன் பிறந்தது, அவன் வாழ்ந்தது, அவன் வளர்ந்தது, இதை பற்றியெல்லாம் பாட மாட்டாங்க. ஜஸ்ட் அவர் உலா வராருன்னா அந்த உலாவை பற்றி மட்டும்தான் அந்த பாடல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மன்னருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன கூறுகள் மட்டும் எடுத்து பாடப்படக்கூடியது தான் நமக்கு சிற்றிலக்கியங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பெருங்காப்பியத்தில் சிலப்பதிகாரம் இருக்குது. ஸோ கோவலன் பிறந்ததுலேருந்து அவர் இறக்குற வரைக்கும் நமக்கு அதை பாடுபொருளாக கொண்டு பாடுவாங்க. அதுதான் அது பெருங்காப்பியம். இது சின்ன இலக்கியம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு நிகழ்வு மட்டும், சின்ன நிகழ்வு, அவங்க வாழ்வில் நடந்த சின்ன நிகழ்வு, அந்த சிற்றிலக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த சின்ன நிகழ்வை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி பாடுவாங்க. இதுதான் நமக்கு சிற்றிலக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த சிற்றிலக்கியத்துக்கு வடமொழியில் என்ன பேருன்னா பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரபந்தம் அப்படின்னா என்னென்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்ற பொருள். இது அடிக்கடி கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ பிரபந்தம் அப்படின்றது சிற்றிலக்கியத்துக்கான வட சொல். ஓகேங்களா? ஸோ அந்த பிரபந்தத்துக்கு மீனிங் என்னென்னா நன்கு கட்டப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழில் உள்ள சிற்றிலக்கியத்தோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 96. ஓகேங்களா? ஸோ 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அந்த 96 வகை வந்து அது மட்டும் கிடையாது. இப்போ சிற்றிலக்கியத்தோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே வருது. 140 முதல் 400க்கு மேற்பட்ட சிற்றிலக்கியங்கள் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் சிற்றிலக்கியம் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் சிற்றிலக்கியம் பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ குறவஞ்சி அப்படின்றது குறவர் குல பெண். ஓகேங்களா? ஸோ குறவஞ்சி, குற்றால குறவஞ்சி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குற்றாலம், திருக்குற்றாலம்ன்றது அந்த ஒரு டொமைன். குறவஞ்சி அப்படின்றது தான் நமக்கு சிற்றிலக்கியம். குறவஞ்சி அப்படின்ற சிற்றிலக்கியம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் திருக்குற்றால குறவஞ்சினா என்ன, அதை இயற்றின ஆசிரியர் யார் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா குறவஞ்சியில் நிறையா குறவஞ்சி இருக்குது. ஓகேங்களா? அதில் குற்றால குறவஞ்சி ஃபேமஸ் ஆனது, அதான் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு குறவஞ்சி அப்படின்னா என்ன இலக்கியம் அப்படின்னு பார்ப்போம். குறவஞ்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறவர் குல பெண்ணை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஓரலாக சொல்லிடுறேன். ஸோ ஒரு தலைவன் வந்துட்டு உலா வருவார், பவனி வருவார். அவரை பார்த்து தலைவி வந்துட்டு காதல் கொள்வாங்க. காதல் கொண்டுட்டு தன்னுடைய தோழியை வந்துட்டு தலைவி வந்து தூது விட்டுட்டு காதல் கை கூடுமோ கூடாதோ அப்படின்ட்டு சோகமாக உட்காந்துருப்பாங்க. அந்த டைமில் குறவர் குல பெண் வந்துட்டு தலைவியோடைய முகக்குறிப்பை பார்த்துட்டு அவள் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அவருடைய கையை வாங்கிட்டு குறி பார்த்துட்டு நீ நினச்சது நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறி கூறுவதாக அமைந்தது தான் குற்றால குறவஞ்சி. அப்படி அந்த குறவர் குல பெண் வந்துட்டு குறி கூறுறதுக்கு முன்னாடி தான் இந்த மலையிலேருந்து வந்தேன், எங்களுடைய மலை வளம் எப்படி இருக்கும், எங்களுடைய நாட்டு வளம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியும் அவங்களுடைய மலை வளத்தை பற்றியும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குறி கூறுவாள். இதுதான் குறவஞ்சி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறவஞ்சி அப்படின்ற சிற்றிலக்கியம் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதில் ஒன் பை ஒன்று நிறையா குறவஞ்சிகள் உருவாயிருக்கு. அதில் முதல்ல வந்த குறவஞ்சி தான் நமக்கு திருக்குற்றால குறவஞ்சி. இந்த திருக்குற்றால குறவஞ்சியில திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படின்ற ஒரு புலவர் எழுதியிருக்கார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குறவஞ்சி அப்படின்னா என்னென்னா குறவர் குலப்பெண். ஸோ குறவர் குல பெண்ணை வந்துட்டு பாட்டுடை தலைவியாக கொண்டு பாடப்பட்டது தான் குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? குறவஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குறவஞ்சி நூலுக்கு இலக்கணம் வகுத்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கட்டினும் கழங்கினும் அப்படின்ற தொல்காப்பிய அடிப்படையில் தோன்றிய இலக்கியம் எதுன்னு கேட்டிங்கன்னா குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ குறவஞ்சி இலக்கியம். ஸோ இந்த குறவஞ்சி இலக்கியத்துக்கான வேறு பெயர் குறம், குரத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. குறவஞ்சி இலக்கியம் ஓர் அகை இலக்கியம். இது வந்து புறம் கிடையாது, தலைவன் தலைவியோடைய காதல் பற்றி சொல்லக்கூடியது. இது ஒரு அகை இலக்கியம். ஓகேங்களா? ஓகே. ஸோ முக்கால செய்திகளை கூறும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறவஞ்சி. ஏன்னா கையை பார்த்து குறி சொல்லி முற்காலத்தை ஃபுல்லாக செய்திகளையும் சொல்லக்கூடியது தான் குறவஞ்சி இலக்கியம். ஓகேங்களா? நாடக இலக்கியத்திற்கு நல்ல சான்றாக இருப்பது பார்த்தீங்கன்னா நமக்கு குறவஞ்சி இலக்கியம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நாடகம், நாடக பாங்கிலான அமைந்தது. ஸோ நாடகம் இயற்றுவதற்கு ஏற்றது நம்மளுடைய குறவஞ்சி இலக்கியம். அது எந்த குறவஞ்சியாக இருக்கலாம், நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது குற்றால குறவஞ்சி, பட் எந்த குறவஞ்சியாக வேணாலும் இருக்கலாம். நாடக பாங்கிலால் அமைந்தது, நாடக பாங்கிற்கு ஏற்றது. ஓகேங்களா? ஸோ முதல் குறவஞ்சி, தமிழில் தோன்றிய முதல் குறவஞ்சி எதுனா குற்றால குறவஞ்சி. மிகவும் புகழ்பெற்ற குறவஞ்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு குற்றால குறவஞ்சி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். குறவஞ்சி நூலிலே முதலில் தோன்றிய குறவஞ்சி திருக்குற்றால குறவஞ்சி. மிகவும் புகழ்பெற்ற குறவஞ்சி எதுன்னு கேட்டிங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா குறவஞ்சி இலக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். இனிமேட்டு தான் நம்ம குற்றால குறவஞ்சிக்கு நம்ம போகிறோம். ஓகேங்களா? ஸோ குற்றால குறவஞ்சி. ஓகே. ஸோ ஏன் இதுக்கு இந்த திருக்குற்றால குறவஞ்சி அப்படின்னு பேர் வந்ததுன்னா, குற்றாலநாதர் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்கார். ஸோ ஒரு கடவுள். அவர் எங்கே இருக்காருன்னா தென்காசிக்கு பக்கத்தில் இருக்கார். ஸோ அந்த தென்காசி பற்றியும் அந்த தென்காசியில் வீற்றிருக்கக்கூடிய குற்றாலநாதர் பற்றியும் சொல்கிறதால இது குற்றால குறவஞ்சி அப்படின்னு வந்தது. பட் இந்த தென்காசியில் கடவுள் இருக்கிறதுக்காக நம்ம மேன்மையை கருதி திரு அப்படின்ற அடைமொழி கொடுத்து திருக்குற்றால குறவஞ்சி அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்தது குற்றால குறவஞ்சி தான். குற்றால மலை வளமும் அங்கே இருக்கக்கூடிய குற்றால நாதரை பற்றியும் சொல்கிறதால இது குற்றால குறவஞ்சி அப்படின்னு அழைக்கப்பட்டது.
திரு அப்படின்ற மேன்மை, ஒரு மேன்மை பொருளுக்காக மட்டுமே இது திருக்குற்றால குறவஞ்சி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குற்றால குறவஞ்சியோடைய இலக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டுடை தலைவன் உலாவர அத்தலைவன் மீது காதல் கொண்ட தலைவி குறவர் குல பெண். ஓகேங்களா? ஸோ தலைவி என்ன பண்ணுவான்னா, காதல் கொண்டுட்டு தன்னுடைய தோழியை தூது அனுப்பிட்டு உட்காந்துருப்பா. அப்போ குறவர் குலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தி வந்து தன்னுடைய மலை வளத்தையும் நாட்டு வளத்தையும் சொல்லி தன்னுடைய குலப்பெருமையை சொல்லி அதுக்கப்புறம் தலைவியோடைய கையை எடுத்து பார்த்துட்டு உன்னுடைய காதல் கை கூடும் அப்படின்னு சொல்லி பாடுவதாக அமைந்த நூல் தான் குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ இந்த குற்றால மலை வளத்தை பற்றி அவங்க நிறையா பாடியிருப்பாங்க. ஓகே, ஸோ குற்றால குறவஞ்சியோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலகரம் அப்படின்ற ஊரில் தான் பிறந்திருக்காங்க. திருநெல்வேலி அப்படின்றது மாவட்டம். ஸோ இதை ஒரு டைம் கேட்டிருக்காங்க. திரிகூட ராசப்ப கவிராயர் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேலகரம், திருநெல்வேலி. ஸோ இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு. ஸோ குற்றால குறவஞ்சி அப்படின்றது திரிகூட ராசப்ப கவிராயருடைய கவிதை கிரீடத்தில் ஒன்று. ஓகேங்களா? அவர் இயற்றின நிறையா கவிதையில் அந்த கவிதைக்கே உண்டான கிரீடம், ஓகேங்களா, இருக்கிறதுல இவர் இயற்றினதில் மிக ஃபேமஸான ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த குற்றால குறவஞ்சியை இவர் எப்படி ஏன் இயற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை முத்து விஜயரங்க சொக்கலிங்கனார் விருப்பத்திற்கு இணங்க இவர் பாடி அரங்கேற்றப்பட்டது தான் குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ யாருடைய விருப்பம்? மதுரையில் இருக்கக்கூடிய முத்து விஜயரங்க சொக்கலிங்கர் அப்படின்றவருடைய விருப்பத்துக்கு இணங்க தான் இவர் பாடியிருக்காரு குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? இதுக்கடுத்து குற்றால குறவஞ்சியில் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, இதுவும் ப்ளஸ் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய சிற்றிலக்கியங்கள் ஃபுல்லாகவே அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.